எங்கும் பார்க்க முடியாத அளவில் இது சுயம்பா உருவான ஒரு மூர்த்தி தான். இங்க பாருங்க, சுவாமியை நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, சிவ சிவா. இப்போ இது பூஞ்சையெல்லாம் இருக்குது, இதெல்லாம் பூஞ்சை தான். இங்கே பாருங்க, இதெல்லாம் பூஞ்சை. இந்த சுவாமியை, இது போன்ற சுவாமியை நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? சுயம்பா உருவான அற்புதமான ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட அற்புதமான ஒரு கோயில் இந்த நிலையில் இருக்கிறது. அனைவருடைய கண்ணுலையும் கண்ணீர் தான் வரும், அந்த அளவுக்கு தான் இது இருக்குது. ஒரு கோயில் உருவாக்குறதுக்கு ஒரு ஆள் ஒரு ரெண்டு ஆள் உழைப்பு இருக்குல்லங்க, கிட்டத்தட்ட பல நூறு பேர் வந்து உழைப்பில் தான் இந்த கோயில் வந்து கட்டப்பட்டும். அப்படி தான் இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு. இன்னைக்கு இங்கே பாருங்கள், எங்கும் பார்க்க முடியாத அளவில் ஒரு சிவலிங்கத்தை நம்ம பார்க்கணுன்னா அது பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் வட்டம் கொளத்தூர் என்ற ஊரில் தான் நம்ம பார்க்க முடியும். சுயம்பு வடிவில் உருவான ஒரு அற்புதமான சிவலிங்கம் இந்த கோயில் தான் இன்றைக்கி நம்ம உழவார பணி பண்ண போகிறோம். இந்த சுவாமியோட பேர் வந்து பார்த்திங்கன்னா கங்கை கொண்ட சௌந்தரேஸ்வரர். கங்கை கொண்டவர்னா யாருன்னு தெரியும், கங்கையும் கடாரமும் கொண்டவர் தான் வந்து நம்ம ராஜேந்திர சோழன். அவருடைய புனை பெயரே வந்து பார்த்திங்கன்னா சுவாமிக்கு வச்சிருக்காங்க. கங்கை கொண்ட சௌந்தரேஸ்வரர் தான் இந்த சுவாமியோட பேரை கல்வெட்டில் குறிப்பிட்டிருக்காங்க. ஐயா நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த மாதிரி சுயம்பு மூர்த்தியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆவுடை வந்து பிற்காலத்தில் செய்யப்பட்டது. இந்த சுயம்பு வடிவில் உருவான மூர்த்திகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பழமையானது. அதாவது கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகள் ஆனாதான் இது போன்ற சுயம்பு வடிவு வந்து உருவாகும். இந்த ஆவுடை வந்து பிற்காலத்தில் மன்னர்களால் இந்த சுயம்புக்காக வைக்கப்பட்டதாக இருக்கலாம். ஆனால் இந்த சுயம்பு மூர்த்தி வந்து கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான ஒரு சுவாமி தான்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.